மத்திய அரசின் முக்கிய குறிக்கோளே இந்தியாவின் எல்லையை பாதுகாக்கணும், எல்லா பார்டரையும் க்ளோஸ் பண்ணணும். குறிப்பா மியான்மர், இந்தோ மியான்மர் பார்டர்ல இந்த இடத்துல அதிகம் வாழக்கூடிய புத்திஸ்ட் மக்களுக்கும் ரோஹிங்கா மக்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை வருவது வழக்கமாகிட்டு தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரோஹிங்கா மக்கள் வேறு இடத்திற்கு செல்வதும் வழக்கமான ஒன்றாதான் இங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஒரு விஷயத்த நாம ஞாபகம் வச்சுக்கணும். இந்தி கூட்டணியில உள்ள மம்தா பானர்ஜி அவர்கள் அதிக அளவிலான ஓட்டு வாங்குறதுக்கு மிக முக்கிய காரணமாக இன்று வரை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் மியான்மர்ல இருந்து அகதிகளாக வரக்கூடிய மக்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சமீபத்துல மம்தா பேசும்போது கூட ஒன்றரை கோடி மக்கள் இங்க வந்து இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செய்வேன் அப்படின்னு தேர்தல் நேரத்துல பேசி இருந்தாங்க. அந்த பேச்சு வந்து நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். சோ தேர்தல் அப்படின்னா கண்டிப்பா பேசுவாங்க தானே, இதெல்லாம் வந்து ஒரு கன்சிடரேஷன் தான். இப்போ ரெண்டு விஷயத்த நம்ம வந்து கவனிக்கணும். First thing, golden triangle and golden crescent. So இந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, கோல்டன் ட்ரையாங்கிள் ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். அப்படின்னா மியான்மர், வியட்நாம், தாய்லாந்து இந்த நாடுகளை சொல்லலாம். அதே மாதிரி கோல்டன் கிரசன்ட் இதை சொல்லும் போது ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியை நம்ம வந்து சொல்லலாம். இந்த பகுதியில தான் அதிக அளவுல வந்து பார்க்கும்போது கடத்தல் எல்லாமே நடக்கும். இங்கிருந்து இங்க, அங்கிருந்து இங்க அப்படின்ற மாதிரி. சோ குறிப்பா போதைப் பொருள் கடத்தல், அதனால ஏற்படக்கூடிய விளைவு என்ன நம்ம எல்லாமே அறிஞ்சதுதான். உள்நாட்டு கலவரம், பொருளாதார வீழ்ச்சி, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கதான் மத்திய அரசும் சிஏஏ கொண்டு வரணும். யூசிசி இம்ப்ளிமெண்டேஷன் இருந்தா எல்லாமே ஸ்ட்ரீம்லைன் ஆகும்னு நம்புறாங்க மத்தியில் ஆளக்கூடிய பாஜக. அதனால எப்படியாவது இந்தியாவின் எல்லை பகுதியில நல்ல தரமான ஃபென்சிங் போட்டு இருக்காங்க, இப்ப போட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா நீட்டா பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல இது நாள் வரை அரசியல் ஆதாயத்தோடு லிங்க் ஆகி இருந்தவங்க பென்சிங் எல்லாம் போட்டா இது நாள் வரை நடைபெற்ற இல்லீகல் ஆக்டிவிட்டி தடைபடுமேன்னு தான் இப்ப அங்க இருக்கிற நிறைய பேருக்கு பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமெண்ட் பத்தி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை முதல்ல இதை பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அப்படின்னா என்ன, எதுக்காக போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் எதுக்காக கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க. அதாவது இந்தியா மியான்மர் இடையிலான ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் எஃப்எம்ஆர்னு சொல்லுவாங்க. இதனை இந்தியா ரத்து செய்ய இருக்கு. இப்படி ஒரு திட்டத்தை சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எஃப்எம்ஆர் என்பது இந்தியா மியான்மர் எல்லை கோட்டுக்கு கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் வரை இரு நாட்டு பகுதியிலும் உள்ளவர்கள் ஒரு வருட பாஸ் போன்ற அனுமதி மூலமா எந்த ஒரு சோதனையும் இல்லாம கட்டுப்பாடும் இல்லாம எல்லையை தாண்டி கடந்து அந்த பகுதிக்கு சென்று அங்கு கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் வரை இருந்து வரலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்க வந்துடலாம், நம்ம ஏரியாவுக்கு வந்துடலாம். திரும்ப இங்க இருக்கக்கூடியவங்க அங்க போனா அங்கிருந்து டூ வீக்ஸ் தங்கிக்கலாம், அதுக்கப்புறம் இங்க வரலாம். சோ கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது, சோதனையும் கிடையாது, வேறு எந்தவித ஆதாரங்களும் தேவையே இல்லை இந்த இடத்துல. இது பல குழப்பங்கள் மற்றும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தி வந்து இருக்கு. தவிர போதைப் பொருள், தங்கம், ஆயுதங்கள் என கடத்தல்கள் நடந்து வருது. மோடி அரசு இதற்கு ஒரு முடிவு எடுத்திருக்கு இப்ப. அது என்ன அப்படின்னா, எஃப்எம்ஆர் ஐ எடுத்து விடுவது, ஸ்மார்ட் வேலி அமைப்பது. குறிப்பா எளிதா வந்து போகக்கூடிய முன்னூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு எல்லை பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும். இதுதான் குறிக்கோள். அதற்கான அனைத்து விதமான வேலைப்பாடுகளும் முடிஞ்சிருச்சு. அதாவது ஃப்ரீயா போயிட்டு அப்புறம் மணிப்பூர்ல சிக்கல் உண்டாக்கி விட்டு மியான்மருக்கு தப்பிச்சு போற கதையே இனி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, எஃப்எம்ஆர் ரத்து செய்தால் தரை வழியா இந்தியாவிற்குள் வர விரும்பும் மியான்மர் மக்களுக்கு விசா கட்டாயமாக்கப்படும். மணிப்பூர், mizoram சற்று அமைதியாகும். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்னா எஃப்எம்ஆர் வந்து ரத்து செய்யும் போது மணிப்பூர், mizoram மக்கள், பாமர மக்கள், அங்க வசிக்கக்கூடியவங்க உண்மையிலேயே சைலண்டா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, நிம்மதியா வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இது மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு மாநிலத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் என்ன அப்படிங்கிறது உடனடியாக தெரியுதோ இல்லையோ, பட் சில காலங்கள் கடக்கும் போது அதோட பின்புலம் தெரிய வரும். அந்த பின்புலத்துக்கு எப்படி தடுக்க வேண்டும், உள்நாட்டுல எந்த மாதிரி பிரச்சனைகள் கிளப்புறாங்க, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியது எப்படின்னு ரொம்ப ஸ்லோவா ஸ்டடி பண்ணி மிக முக்கியமான முடிவுகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது பாஜக. சோ இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமெண்ட் கேன்சல் பண்ணி இருக்க கூடாதுன்னு சைனாவின் தூண்டுதலின் பேர்ல mizoram மற்றும் நாகாலாந்து மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மியான்மர் பார்டர்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்தியாவினுடைய நான்கு ஸ்டேட்டும் அடங்கி இருக்கு நம்ம சொல்லலாம். அடங்கி இருக்கு இந்த சென்ஸ் அந்த பார்டர்ல கனெக்ட் ஆகுது. சோ mizoram, நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம், இந்த நான்கு ஸ்டேட்ல mizoram அண்ட் நாகாலாந்து மக்கள் வந்து இந்த விஷயத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு வராங்க. அதாவது ஃபென்சிங் போட்டு இருப்பதற்கும் F M R free movement regime cancel பண்ணதுக்கும் அதிக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அருணாச்சல பிரதேசமும் மணிப்பூரும் இதற்கு ஆதரவு தெரிவிச்சு வராங்க. அதாவது ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு, அதனால இனிமேலாவது இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா வரேன். இந்த மணிப்பூர்ல மிசோ மக்கள், குக்கி ஜோமின்ஸ் மக்கள் இருக்காங்க. அதே போல மியான்மர்லயும் நம்ம சொல்லலாம். மியான்மர்ல இருக்கக்கூடிய சின் ட்ரைப்ஸ், குக்கி சின், இவங்க எல்லாரும் வந்துட்டு ஜோ எத்னிக் குரூப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சொந்த பந்த உறவுகள் வந்து இருக்கும், இவங்களுக்குள்ளார இருக்கும். இதனால mizoramல இருக்கக்கூடிய குக்கி ஜோ மக்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு ஒரு ஒற்றுமையாவே வந்து போராட்டம் பண்றதுலயே ஒற்றுமையா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஜனவரி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரக்கணக்கான குக்கி ஜோ மக்கள் mizoramல போராட்டம் இப்ப வரைக்கும் நடத்திக்கிட்டு வராங்க. அப்பப்ப பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இப்படியான சூழ்நிலையில mizoram சிஎம் என்ன பண்றாருன்னா, லால் துஹோமா அவர் பேரு, அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி மிசோ நேஷனல் ஃப்ரண்ட் கட்சியினுடைய தலைவர் லால்சான் தாமா, எப்பவுமே வந்துட்டு ஒரு ஸ்டேட் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுக்கிறது அப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இந்த இடத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவரும் சிஎம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய நாற்பதுக்கு நாற்பது எல்லார்கிட்டயும் வந்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி இருக்காங்க. இதுக்கு நடுவுல mizoramின் home minister ஸ்பான் டங்கா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து இப்படிப்பட்ட பார்டர் எல்லாம் போடுறதுனால எங்க கம்யூனிட்டியை பிரிக்க முடியாதுன்னு சொல்லி மத உணர்வை தூண்டும் வகையில மக்களிடம் பேசி வராரு. அதாவது எப்படி காஷ்மீர் விஷயத்துல சில காஷ்மீர் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து மக்களை போராட்டத்தில் ஈடுபடுத்தினார்களோ அதே வேலையை தான் மீண்டும் கையில் எடுத்து இருக்காங்க இந்த இடத்துல அப்படின்ற ஒரு அறிதல் நமக்கு கிடைக்கும். ஆனா பிஓகேல வாழக்கூடிய மக்கள் வந்து இந்தியாவுடன் இணைய இப்ப விருப்பம் தெரிவிச்சு வராங்க. அதாவது எப்படி காஷ்மீர்ல பாகிஸ்தான் தூண்டுதல் இருந்ததோ, பாகிஸ்தானுக்கு பின்னால் சைனா இருந்ததோ இருக்கிறதோ, அதே போலதான் mizoram மற்றும் நாகாலாந்தின் சில தலைவர்களை மியான்மரில் ஆளக்கூடிய சைனா ஆதரவு அளிக்கக்கூடிய மிலிட்டரி அரசு, இது என்ன சொல்லலாம் அப்படின்னா ஜும்பா அரசு அப்படின்னு சொல்லுவாங்க, தூண்டிவிட்டு இருக்கு. அதன் மூலமா மக்களை போராட்டத்தில் ஈடுபடுத்தி இருக்காங்க அப்படின்ற சோர்சஸ் வந்து நம்ம செய்திகளை நிறைய இடங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு ஆதாரமா சொல்லணும் அப்படின்னா mizoram மற்றும் நாகாலாந்து தலைவர் article thirty six one and article thirty six two இதை வந்து கையில எடுத்திருக்காங்க. அது என்ன article thirty six one and two அப்படி என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு புரிதலுக்கு சொல்றேன். இரு நாடுகளுக்கு இடையே எல்லையை கடக்கும் போது ஒரே இன மக்கள் இரு நாடுகளில் இருந்தால் அவர்களுடைய மதம், ஆன்மீகம், சமூகம், பொருளாதாரம் போன்ற நடைமுறைகளை பின்பற்றுவதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, இருக்கும் இருக்காது. Right? And article thirty six two இதுனா கையில் எடுத்திருக்காங்க இல்லையா, அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நடைமுறைகளை உறுதியாக அளிக்கக்கூடிய கடமை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த மாநிலத்துக்கு வந்து இந்த அங்கீகாரம் இருக்கு, கடமை இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. இதை காரணமா வச்சுதான் இப்போ ஃபென்சிங், எஃப்எம்ஆர் கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ஒரு பக்கம் எல்லை பாதுகாப்பு செய்யணும், சமூக விரோதிகளுடைய செயல்பாட்டை முடக்கணும்னு மத்திய அரசு நினைச்சாலும் வெளிநாட்டு சதி மூலமா அங்கு உள்ள மாநில அரசு இப்படி செய்கிறதா என்ற கோணத்தில் அலசி ஆராய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கு. சைனா பார்டர் ஆச்சே, பின்ன எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம வந்து we can imagine. So இந்த இடத்துல நாம இன்னொரு செய்தியும் பார்க்கலாம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மியான்மரில் ராணுவ ஆட்சிக்கு எதிராக போராட்டம் வெடிச்சது. அதனால அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் அகதிகள் மியான்மர்ல இருந்து mizoram, மணிப்பூர், நாகாலாந்து போன்ற இடங்களுக்கு வந்து இருக்காங்க. ஏற்கனவே மியான்மர்ல இருக்கக்கூடிய புத்திஸ்டுகளுக்கும் ரோஹிங்கா மக்களுக்கும் இடையே நடந்த கலவரத்துலதான் பல்லாயிரக்கணக்கான ரோஹிங்காக்கள் மியான்மரில் இருந்து அடித்து துரத்தி விட்டாங்க. இவர்கள் இந்தியாவில் நுழைந்து தமிழ்நாட்டிலும் இப்பயும் இருக்காங்க அப்படிங்கிறது அப்பப்ப செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவை பொறுத்தவரை யார் மீதும் வெறுப்பு எப்போதுமே கிடையாது. அதே நேரத்துல நாட்டின் பாதுகாப்புக்கு யார் அச்சுறுத்தலாக இருந்தாலும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதில் மத்திய அரசு தவற விட்டதே இல்லை. அப்படி முயற்சிக்கும் போது அரசியல் லாபத்திற்காக சட்டத்தில் இருக்கும் ஓட்டையை இங்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்புலம் வாய்ந்த மக்களே வெளிநாட்டுக்கு ஆதரவா செயல்படுகிறார்களோ என்ற பாணியில் நாட்டின் இறையாண்மையை பேணி காக்கும் மத்திய அரசு ஆராய்ந்து வருவதையும் பார்க்க முடிகிறது. இதுக்கு நடுவுல ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவிக்கும் போது கூட இப்ப சமீபத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்க இந்த சில வருடங்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது முதல் டைமா அவர் பேசி இருக்கிறாரு அப்படிங்கிறது இப்ப நம்ம கவனிக்கணும். ஆர் எஸ் எஸ் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே இரண்டு முறை ஆட்சிக்கு வந்தாச்சு, இப்ப மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கும். இந்த பத்து ஆண்டு காலகட்டத்துல வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்கிறோம், நல்லது நடந்திருக்கு, பல நல்ல திட்டங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு அதே மாதிரி ஒரு சவால் இல்லைன்னு நினைச்சிட முடியாது. கண்டிப்பா சவால் இருக்கக்கூடியதை நம்ம எதிர்கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மீனிங்ஃபுல்லா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்படியா நிலைமையில ஏன் அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னா, மணிப்பூர்ல அஸ்ஸாம் பார்டருக்கு அருகே இருக்கக்கூடிய ஜிபிராம் இந்த ஊர்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி மிகப்பெரிய கலவரம் திரும்ப வெடிக்குது. இரண்டு குழுக்களுக்கு இடையே வந்து சண்டை. இதனால வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய வீட்டையெல்லாம் எரிக்கிறாங்க. மிகப்பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டே இருக்கு. இந்த பிரச்சனையை வந்து பார்த்த பிறகு அங்க இருக்கக்கூடிய சிஎம் போய் பாக்குறாரு, பாக்குறதுக்காக போறாரு. அப்படி போகும்போது அங்கேயே வழியில வந்துட்டு ஆயுதம் ஏந்திய சில என்ன பண்றாங்கன்னா தாக்குதல் நடத்த முற்படுறாங்க. சோ திரும்பவும் திரும்பி வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கலவரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக அங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. நெட்வொர்க் எல்லாமே டவுன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்தது எக்ஸாக்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து சிஎம்மும் கேட்டிருக்காரு. சோ ஸ்டேட் போலீஸ் வந்துட்டு எல்லா விஷயங்களுமே முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க, எப்படி இதை கண்ட்ரோல் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சமயத்துல அப்படிதான் ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்களும் வந்து பேசி இருக்கிறாரு, இதுக்கு வந்து விரைந்து தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஓரளவுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். பிரச்சனைகள் எங்கு வெடிக்குது, எதனால வெடிக்குது, என்ன ப்ராப்ளம், சோ இதுக்கு எப்படி தீர்வு காண முடியும். உண்மையிலேயே இரண்டு குழுக்கள் இடையே ஒரு போராட்டம் நடைபெறும் பொழுது அந்த இடத்துல அந்த சண்டையை தூண்டி விடுறதுக்கும் வெளியில இருந்து யாரெல்லாம் வராங்க, யாரு போறாங்க, இது எப்படி கண்ட்ரோல் பண்றது, கண்ட்ரோல் பண்ண முடியாம போகிறதுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள், அப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட எந்தெந்த ஸ்டேட் வந்துட்டு சப்போர்ட் பண்றாங்க, எந்த ஸ்டேட் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படி சப்போர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு அசம்பிளி மூலமா எந்த மாதிரி ரெசல்யூஷன் வந்துட்டு பாஸ் பண்றாங்க, சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்தி, இப்படி எல்லாம் பார்க்கும்போது சோ மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாஜகவுக்கு மீண்டும் இது மிகப்பெரிய தலைவலியாக மாறப்போகிறதா, அல்லது இதை இன்னும் சட்டத்தின்படியே வேறு எப்படி அணுகி இதற்கெல்லாம் மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்ப மக்கள் மத்தியில கிளம்பி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இது மக்கள் பிரச்சனையாக மட்டுமே இல்லாம தேர்தல் நெருங்குவதற்கு முன்னாடி மணிப்பூர் கலவரம் எந்த அளவுக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே வேளையில இப்பயும் அதே மாதிரி கலவரங்கள் அங்கங்க நடந்துகிட்டே இருக்கு. சோ இந்த இம்பாக்ட் வந்து இப்போ வரைக்கும் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கு மத்திய அரசு. கூடிய விரைவில் இதற்கெல்லாம் ஒரு முடிவு வரணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம். இது போல பல தேசிய செய்திகளுக்கு மறக்காம கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஎம் இன்ஃபோடைன்மெண்டோட ஒரு மெம்பரா உடனே ஆகுங்க.